விடாது என்னாச்சு? ஆமாடா, இங்க நிறைய விஷயம் நடந்துருச்சு. நான் போன்ல எல்லாம் சொல்லி லேட் பண்ண விரும்பல. நீ உடனே நம்ம பஜாருக்கு பக்கத்துல இருக்கல குமரன் கிளினிக், அங்க வந்துரு. இப்ப ரத்னாவை அங்கதான் அட்மிட் பண்ணிருக்கோம். நீ நேர்ல வாடா சொல்றேன்.
Victors hi.
ஒன்னும் ஆபத்து இல்ல, போதுமா? நீ உடனே கிளம்பி வா.
Vikanth Karthi. சாப்பிட்டேங்க, நீங்கள் சாப்பிட்டீங்களா?
Doctor, is she all right?
உன்னை கண் தேடுது. மிதுன் எப்படி இருக்க? நல்லா இருக்கியா? சொல்றா. நல்லா இருக்கேன். சபரிநாதன், முனியப்பன், உனக்கு நேரம் இருக்குதா? வாயி வச்சுக்கோ. ரிலீஸ் ஆகலைன்னு சொல்கிறாங்க. சொல்கிறாங்களா? என்கிட்டயும் அப்படிதான் சொல்கிறாங்க தம்பி. அதான் கொஞ்சம் ஃபீலிங்காக இருக்குது. ஜனநாயகம் தங்கம் விளையாண்டுருக்கா. நல்லா இருக்கேன். சேலம் கார்த்தி நல்லா இருக்கேன். லைவ் போட சொன்னையே காணுமே ஆளை. கட் பண்ணிடுவேன். ஏதோ ஒரு மெசேஜ் பண்ணலைன்னா கட் பண்ணிடுவேன். ஹாய், இரவு வணக்கம். கம்மியாக தான் பார்க்குறாங்க. லைவ் கட் பண்ணிடுவேன். என்ன பண்ணுற? தாரணிப்பா, தாரிக்கா இல்லை. எல்லாரும் நல்லா இருக்கிறோம். அது அப்போ பார்த்துக்கலாம் யாருக்கு ஓட்டு போடுறேன்னு.
கடைக்கு வந்துட்டுமா?
ஆ,
நாய்க்குட்டி என்னைய கடைக்கு வருது.
ஐயோ அங்கே போகாத வா.
நான் மாமா கிட்ட தான் போறேன்.
தேங்க்யூடா தம்பி. ஃபர்ஸ்ட் லைக் நீ தான். Thank you. எந்த வீடியோ? எழுந்திருச்சு உட்காந்து பேசுங்க. எந்திரிக்கலாம் முடியாதுங்க, நான் இப்படி தான் படுத்திருப்பேன். என்ன பண்ணுறீங்க? உங்கள் தோழி அவ வீட்டில் இருப்பா.
கம்முனு.
சூடு வச்சுள்ளாரு.
எதோட தலை தெரியல. ஏய்,
கொடுக்க வாங்கிக்கோ, ஆனால் விஜய்க்கு தான் ஓட்டு போ. கரெக்டு தான். ஆமாம்.
சில நேரத்துல இப்படி நடக்கிறது சகஜம்தான்.
நீ தான் மனசு விட்டுறாம இருக்கணும்.
அப்படியா? புது ஃபோன் வாங்குனீங்களா? Thank you Karthi, thank you Prakash. தீக்ஷே கம்முனு கம்முனு இரு, கம்முனு இரு.
அம்மா பொம்மை.
Thank you. சாப்பிட்டாச்சுங்க. நீங்கள் சாப்பிட்டீங்களா? என்ன பண்ண கண்டுபிடிச்சிட்டால ரிமோட்டை.
பொம்மை.
ஹாய், மெம்பர்ஷிப் எல்லாம்
அம்மா பொம்மை.
ஜாயின் பண்ணி தெரிஞ்சுக்குங்க. போய் உங்கள் அம்மாவை காட்ட சொல்லு.
சூசைட் போடுறதுக்கு முன்னாடி நீ ஒரு தடவை தெளிவா அதை பார்த்துருப்ப.
எல்லாத்தையும் காட்ட வேண்டியதுதான். போய் உங்கள் அம்மாவை ஓத்துக்கோ. ஐயோ பைத்தியக்காரன் வர்றானே. ம், அதான் கமெண்ட் பண்ணலையேன்னு பார்த்தேன். இன்ன வரைக்கும் என்னடா பண்ணுன?
சாக்லி.
ஓ கார்த்தி, அதுக்கு செல்லு வாங்கிக்கடா பைத்தியம். ஓகே ஓகே, ஃபீல் பண்ணாதீங்க, நான் இருக்கேன். வணக்கம்.
வேண்டாமா? ஆ? என்ன பண்ண போன சட்னி ஆச்சா?
மங்களூர் டாக் பொங்கல் வாழ்த்துக்கள்.
டேய்,
Thank you.
என்ன பண்ணுற? கல் அடிச்செல்லாம் போட்டு உடைக்கிறான்.
சரி ஓகே, பொய்யாவே இருக்கட்டும். கார்த்தியே கம்முன்னு இருடா. ஓ
ஜட்டி ஜட்டி போடு.
டேய்,
சட்டி அவுத்து எடுத்துட்டா.
சோ ஊளை விட்டானா இந்த நேரத்துல தான் ஊளை விடுவாடா. நீயே அடங்க மாட்டேன். ம் சரி அடிச்சு போடலாம், நீ வா நீ வா.
எங்க
ம்
இங்க வந்து
வெள்ளிமலையா? அது எங்க இருக்கு வெள்ளிமலை? வெள்ளிமலை எங்க இருக்கு? சரி அழுகாத, அம்மா அடிச்சு போடுறேன். இருபத்தி ஆறு பேர் தான் பாக்குறீங்க. ஃபர்ஸ்ட் நெத்தியில பொட்டு வைங்க. ஓ டீசெண்டா இருந்தா மட்டும் கலாய்க்க மாட்டீங்க. சரி நான் டீசெண்டா இருக்கிறேன். எனக்கு எவனும் எல்லாருமே நல்லா கமெண்ட் பண்றீங்களான்னு பார்க்கலாமா? நீங்க பாக்குறீங்கன்னு சொல்லுங்க. ஃபர்ஸ்ட் டைம் நெத்தியில பொட்டு வைக்கலையாமா, ஒழுங்கா உட்காரல, இது ஒரு குறை. ஏன் குமார் நீங்க வேற. எனக்கு தெரியுங்க, எனக்கு தெரியும். நானும் அந்த ஊருக்கு சொந்தக்காரி தான்.
சகோதரனா? ம் தெரியலடா தம்பி, நான் மாதிரி படுத்துட்டு இருக்கேன். அம்மா தான் சமைக்கிறாங்க. டிக்கெட் புக் பண்ணியிருந்தியா Mithun? Good night, sweet dreams. கம்முன்னு இருடி, காலை வச்சுட்டு ஒழுங்கா தூங்கு. பார்க்குற பார்வை ஒழுங்கா இருந்தா போயிடுச்சா? வந்துட்டு வர்றீங்களா? எங்கே வர்றது? எட்நூறுவாய்க்கு புக் பண்ண ஒன் டேக்கா? செம. சரி, சிக்னல் கிடைக்கல யாருக்கு? சூர்யா ஹாய். சாரி சுரேஷா. சரி ஓகே, என்ன த்ரீ நிமிஷம் லைவை முடிக்கலான்ட்டு இருக்கேன். தீக்ஷு ஏ பாருடி தீக்ஷுவே, நீ தான் அப்செட் ஆகுறீங்கள பார்த்துக்க.
போடு, உனக்குலாம் தெரியாது.
ஆமாம் போடி, உனக்கு
இது எனக்கு.
சாக்லேட்டு நீ தான் சாக்லேட் தான் உனக்கெல்லாம் தெரியாது, அவளுக்கு மட்டும்தான். கொக்கானி அமைச்சிருமா?
கொக்கானி.
ஆ கொ சொல்லிடு, மறுபடியும் சொல்லிடு. இங்கே கண்ணடிச்சு காட்டிரு. கண்ணடி இங்கே பாரு, கண்ணடி. சரி தள்ளு, டிவி மாத்தலாம். கண்ணடிச்சு காட்டிரு, கண்ணடிச்சு காட்டிரு. இப்படியே கண்ணடிப்பாங்க?
ம்.
முத்தா கொடுத்துரு. ஆமா அழகுதான். Good night. நீ ஆமாண்டா மிதுன், பண்ணா பண்றா, காமெடி பண்ணிட்டு இருக்கானா. போய் கை கழுவிட்டு வா போ போ போய் கை கழுவிட்டு வா போ. கை கழுவிட்டு வராம இங்க பக்கத்துல இருக்காது, எந்திரி. உன் பேரே விஜய் அபிஷியல். ஹாய். என்னோட மாமா பேர் இதுலயே வச்சிருக்கீங்க, விஜய் அபிஷியல். காத்து வீசுதே.
எதை கற்றுக் கொடுக்கணும்? ஏப்பா நீங்கள்லாம் அந்த காலத்தில் பிறக்க வேண்டியது, சும்மா அதை கத்தி இதை கத்தி இப்படி கட்டு அப்படி கட்டுன்ட்டு வந்துட்டார். என்னை மறக்க முடியலையா? அதுக்கு என்ன இல்லை, போய் உங்கள் அம்மா ஃபுல்லாக காட்ட சொல்கிறா. வந்துட்டா அதை காட்டு இதை காட்டுன்ட்டு. ஹலோ பேபி, ஒல்லி குச்சி உடம்பு கறி ஒட்டிக்கிட்டா உடம்பு கறி சடையில் அடிச்சு என்ன சாச்சு புட்டா. அக்கா உடுமலைப்பேட்டை பக்கம் வாங்க. வர்றேன்டா தம்பி, வர வர. ஆனால் உடுமலைப்பேட்டை வரக்கு தான் சான்ஸே கிடைக்க மாட்டேங்குது. வர்றேன், எப்பாவது ஒரு நாள் வரேன். எனத்த பாப்பா ஓப்பன் பண்ணா சிரிச்சுக்கோ, நல்லா சிரிச்சுக்கோ. ஏ என்னடா சொல்ற? ரிப்ளை இல்லை. ஜம்மு ஜம்பு காகிசா. ஏன் கண்ணுலேருந்து தண்ணி வருதுன்னே தெரியலையே. உங்க அம்மா போய் பண்ணி காட்ட சொல் கல்ற தருதலைக்கு பிறந்த மானங்கெட்ட நான் ஏன் உங்க அம்மாவை பண்ண சொல்லு. உங்க அம்மாவை போய் பண்ண காட்ட பண்ணி இது பண்ண சொல்லு. ஈரோடு உங்க நம்பர் வேணுமா? அது போய் ஈரோட்டு கேளு. என்கிட்ட கேட்குற ஈரோடு உங்க நம்பர் வேணும்னா என்ன மீனிங் என்னன்னு புரிஞ்சுக்கிறது. தூக்கம் வந்தா போய் தூங்க, எதுக்கு கேட்டா விட்டுட்டு இருக்கிறது. அதனால சும்மா இருந்தேன்னா அப்படிதான். அது லைவ்ல ஒன்றும் பஸ்ல போகும்போது இந்த மாதிரி வரும். சாப்பிட்டேங்க, நீங்க சாப்பிட்டீங்களா? I love you Salem. ம் ம் ஓ பதினொன்று ஆயிடுச்சா? சாரி, இன்னும் நாலு லை நாலு நிமிஷம் தான் இருக்கு, அதுக்கப்புறம் கட் பண்ணிடுவேன். சப்பாத்தி குருமா எங்களுக்கு இட்லி போல வருமா? Kamal hi. Yes married தான். அக்கா கா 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 கா. ஏ பாரி பாரி பாரி, உனக்காக தாண்டி காட்டுற பாரி பாப்பாவை. இருக்கியா போயிட்டியானே தெரியல.
போயிட்டியா லைவ் விட்டு? ஆ இப்பதான் பாப்பா சிரிச்சது காட்டலான்னு பார்த்தேன். மற்றவங்கிட்ட யாருக்கிட்ட பேசுற? சபரிநாதன் ஓகேப்பா. மற்றவங்கிட்ட யாருக்கிட்ட பேசுனேன்னு நீங்க சொல்றீங்க? சாப்பிட்டேங்க ஐயனார். போய் கையை கழுவிட்டு வா தீக்ஷி. சாக்லேட் சாப்பிட்டீல, போய் வாயை கழுவி கழுவிட்டு வா போ. எந்திரி எந்திரி போ எந்திரி.
அம்மா அம்மா அம்மா, நான் கீழே விழுந்துருவேன்.
எது யாரு எந்த தம்பியா? ஓகேப்பா, லைவ்ல ஒன்றும் வரல. பதிமூணு ஆறு பேர் பார்க்குறீங்க.
அம்மா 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 அம்மா.
பாய்.